எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை. கதை பேர் பொய். ரொம்ப டிப்பிக்கல் சுஜாதாவோட டிஸ்கிரிப்ஷன்ஸோட ரொம்ப சுவாரஸ்யமாக அவர் எழுதின ஒரு கதை அது. இன்ஃபேக்ட் இதே பொய்ன்ற பேரில் தி ஜானகிராமும் ஒரு கதை எழுதி நான் படிச்சிருக்கேன். அதை நான் just I want to mention that. அந்த அந்த சுவாரஸ்யமான சுஜாதா கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் பொய். புதுசாக பொறுப்பேற்று கொண்ட போது சாரி ராஜாராமன் தான் ஆபீஸ்லேயே மிகவும் நிர்வாக திறமை உள்ளவர் என்று சொன்னார்கள். எல்லா டெண்டர்களுக்கும் கான்ட்ராக்டுகளுக்கும் அவர் கத்துப்பிடி. முதலாளி பலமுறை உனக்கு சரியா தெரியலன்னா ராஜாராமனை கேட்டு தெரிஞ்சுக்கையா என்ற போது தொடக்கத்தில் ஒரு மாதிரியாக இருந்தாலும் பல விஷயங்களில் ராஜாராமனை சந்தேகம் கேட்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இருபது வருஷம் சர்வீஸ் உள்ளவர். எனக்கும் அவருக்கும் வயசு வித்தியாசம்தான். நான் முப்பத்தைந்து, அவர் ஐம்பது. ஆனால் எப்பொழுது கூப்பிட்டாலும் போட்டது போட்டபடி ரூமுக்கு மரியாதையாக வந்து பவ்யமாக நிற்பார். சார் கூப்பிட்டாங்களாமே. ராஜாராமன், இந்த ஸ்டோரேஜ் அசிலோகோப் என்ன விலை இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? தோராயமாக சொன்னால் போதும். தோராயம் எதுக்கு சார்? நாலாயிரத்தி எண்ணூறு டாலர் அறுபத்தஞ்சு சென்ட்டு டெக்ஸ்ட்ரானிக்ஸ் தானே. எப்படி கச்சிதமாக சொல்கிறீங்க ராஜா என்றேன் ஆச்சரியப்பட்டு. ப்ரைஸ் லிஸ்ட் அப்பப்போ பார்த்து வச்சுப்பேன் சார். மனப்பாடம் பண்ணிப்பீங்களா? லிஸ்ட்டில் ஆயிரம் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்க. இல்லை சார், இதெல்லாம் நமக்கு முக்கியமாக தெரியும் என்று சிரிப்பார். ராஜா, உங்களுக்கு ஏன் ப்ரமோஷன் யாரும் கொடுக்கல? சிஆர் எல்லாம் நல்லா தானே இருக்கு. ப்ரமோஷன் வாங்கிக்கல. ஏன்? ப்ரமோஷன்னா கல்கத்தா பிரான்ச்சுக்கு மாற்றிடுவாங்க, ஃபேமிலி டிஸ்லோகேட் ஆகிடும். கம்பெனிக்கு இருபது வருஷம் உழைச்சாச்சு, இன்னும் அஞ்சு வருஷம் உழைச்சிட்டா விஆர் வாங்கிட்டு போயிடலாம். கல்யாணத்துக்கு டாக்டர் இருக்கா சார் என்றார். அப்படியெல்லாம் உங்களை விட மாட்டேன். உங்களுக்கு இனிமேல் இங்கேயே ப்ரமோஷன் போட்டு கொடுக்கலாமான்னு இருக்கேன். ஒரு ஏஎம் போஸ்ட் கூட இருக்குது, ஃபில் இன்னும் இருக்கு, ஃபில்லப் பண்ணிடலான்னு இருக்கேன். கிடைச்சா சரி சார், கிடைக்காட்டாலும் சரி. கீதையில் சொல்கிற மாதிரி சிதப்பிரஜ் நான். கீதை படிப்பீங்களா? அதுதான் சார் என் வாழ்க்கைக்கு ஆதாரம். கீதையும் திருக்குறளும் மனுஷனுக்கு போதும். கை மடிக்கப்பட்ட வெள்ளை சட்டை, வெள்ளை பேண்ட்டு, இடுப்பில் தோல் பெல்ட்டு, நெற்றியில் சந்தன பொட்டு, பையில் இரண்டு பேனா தவிர வேறு உருவத்தில் ராஜாராமனை பார்க்கவில்லை. அதனுடைய பிறந்தவர் போல இருந்தார். அவருடைய அவருடன் முதல் மோதல் ஆபீஸில் யூனிஃபார்ம் அணிய வேண்டும் என்று நான் உத்தரவு போட்ட போது ஏற்பட்டது. எல்லோருக்கும் நீல சட்டை, பேண்ட்டு, பேட்ஜும் அணிய வேண்டும் என்று மேனேஜரான நான் உட்பட சீருடைக்கு மாறின போது ராஜாராமன் மட்டும் வெள்ளை உடையிலேயே ஆபீஸ்க்கு வந்தார்.
நீங்கள் என்ன யூனிஃபார்ம் தைச்சிக்கலையா? உங்களுக்கு துணி கொடுக்கலையா? சோர்ஸில் கொடுத்தாச்சு, தைச்சி வரல. திங்கக்கிழமைக்குள்ளே தைச்சிடுங்க என்ன என்றேன். பின்னர் டெல்லி போய்விட்டதால் அடுத்த வாரம் அவரை கவனிக்கவில்லை. அதன் பிறகு ராஜாராமன் வெள்ளை சட்டை பாண்டில் தான் அடக்கமாக நின்றார். சார், உங்ககிட்ட நான் போன வாரமே சொன்னேனே, கவனிக்கலையா? என்ன சீருடையை பற்றி சொன்னேனே, தைச்சி வரலன்னு. ஆஃபீஸில் நூற்றம்பது பேர் இருக்காங்க, அத்தனை பேருக்கும் தைச்சி வந்துடுத்து. ஒன்று பண்ணுங்க, ரமேஷ் கூட போய் ஒரு டெய்லர்கிட்ட அளவிடுங்க. நீங்கள் தைக்க கொடுக்கல கொடுக்கலன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. எதுக்கு சின்ன விஷயத்துக்கு இத்தனை பிடிவாதமாக இருக்கே? இது சின்ன விஷயம் இல்லை, ஆஃபீஸ் டிசிப்ளினை பொறுத்தது. உங்களுக்கு சலுகை கொடுத்தா மற்ற பேரும் பழையபடி பழைய ட்ரெஸ்க்கு போயிடுவா. அதனால் என்ன, இப்போ நீங்கள் சொக்கா போட்டுக்கிறதால எஃபிஷியன்சி அதிகமாகிடுதா? அதை பற்றி ஆஃபீஸ் ஆர்டர் கொடுத்த நான் கவலைப்படுறேன். நீங்கள் நாளைக்கு வரும்போது சீருடையுடன் வர வேண்டும், இல்லை லீவ் போட்டுடுங்க, செக்யூரிட்டி அனுமதிக்க மாட்டான். என்ன நாடகமும் இது என்று பக்கத்து சீட்டு பெண்ணை பார்த்து நக்கலாக சிரித்து உட்கார்ந்தான். எனக்கு கோபம் வந்தது. Mister Rajaraman, take back that comment. இந்த ஆஃபீஸில் எதுவும் ட்ராமா கொட்டகை இல்லை. சாரி, வெரி சாரி. இருபது வருஷம் இந்த ஆஃபீஸ்லேயே ஓச்சவங்கிற உரிமையில் ஏதோ உளறிட்டேன். இனிமே அந்த மாதிரி உளராதீங்க. அவருடைய ஒரு கண் மட்டும் துடிப்பதும் புருவங்கள் அடிக்கடி சேர்ந்து விலகுவதும் தெரிந்தது. அதோடு அதை விட்டு விட்டேன். சாயங்காலம் எம்டி ஒரு கான்ட்ராக்ட் விஷயமாக ஹங்கேரி போவதை பற்றி ஃபோனில் பேசினார். இறுதியாக தற்செயலாக கேட்பது போல, பைதவே ரகு, ராஜாராமன் ஆஃபீஸை விட்டு விரட்டிட்டியாமே? இல்லை சார், யூனிஃபார்ம் விஷயமா மாற மாட்டேங்கிறாரு. பழைய ஆளுப்பா அவரு, மெல்லத்தான் மாறுவார். சார், இது டிசிப்ளின் சம்மந்தப்பட்ட விஷயம், நீங்கள் தலையிடாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். யூனிஃபார்ம் போடுறதால ஆஃபீஸ் திறமை அதிகமாகிடுச்சுன்னா சரி. மொத்த செலவு ரெண்டு லட்சம்னு ராஜாராம் தான் கணக்கு போட்டு சொன்னார். நான் வந்ததுக்கப்புறம் டேர்ன் ஓவர் எத்தனை எத்தனை ஜாஸ்தியாக இருக்குன்னு அதை சொன்னாரா? சரி சரி, ஒப்புத்துக்கிறேன், டபுள் ஆகிடுத்து. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார் என்றேன். கோபத்தை அடக்கி கொண்டு ஃபோனை வைத்துவிட்டு ராஜாராமனை விழித்தேன். உள்ளே வந்தவரை பார்க்க சிரிப்பாக இருந்தது. சீருடை அணிந்திருந்தார். சாரி, அவருக்கு பொருத்தமாக தைக்காமல் டிராயிங்கில் கொடுத்தது போக இல்லாமல் என்னென்னவோ பொத்தான்கள் வைத்து, ரெட்டை பாக்கெட் வைத்து, ஃப்ளாப் வைத்து சஃபாரி போல தைத்திருந்தார். இது யார் தைச்சா ராஜாராமன்?
நீங்கள் தானே அவசரப்பட்டு போட்டுண்டா தான் ஆச்சுன்னு கட்டாயப்படுத்தினேள். லஞ்ச் டயத்தில் போய் ரெடிமேடாக அதே கலரில் வாங்கிட்டு வந்துட்டேன். அவசர காரியம் செய்தால் இப்படி தான் வரும். மாறுதல், மாடர்னைசேஷன் எல்லாமே சரி. உங்களை அளவை கொடுங்க, நான் ஏற்பாடு பண்ணுறேன். எதுக்கு வேஸ்ட்டு, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். நோ, நீங்கள் போட்டிருக்கிறது கம்பெனி யூனிஃபார்மில் யூனிஃபார்ம் மாதிரி இல்லை, அது கேலி பண்ணுறாப்புல கோமாளி ட்ரெஸ். அடாடா, நின்னா குத்தம் உட்காந்தா குத்தம், எதுக்கு இப்படி பிடிவாதம் பிடிக்கிறேன்னு தெரியல என்று முனகிக் கொண்டே போனார். அந்த கணமே அசிஸ்டன்ட் மேனேஜர் பதவி காலியாக இருந்ததை இவருக்கு கொடுக்கலாம் என்றிருந்த எண்ணத்தை விட்டுவிட்டேன். கேத்தன் எனக்கு பிடித்த எம்பிஏ இளைஞன், அவனை உயர்த்தி நிமிர்த்தினேன். ராஜாராமனை கூப்பிட்டு, ராஜாராமன், கேத்தன் தான் இனிமே உங்களுக்கு பாஸ், எந்த சந்தேகத்துக்கும் எங்கிட்ட வர வேண்டாம், கேத்தன் பார்த்துப்பார். ரொம்ப சந்தோஷம் என்றார். கண்களில் சந்தோஷமில்லை. தயங்கியபடியே, கேத்தன் எனக்கு ஜூனியர், ஏன் இந்த போஸ்ட்டை எனக்கு கொடுக்கலன்னு தெரிஞ்சுக்கலாமா என்றார். இந்த வேலைக்கு இளைஞர்கள் தேவை, மேனேஜ்மெண்ட்டில் புதிய சிந்தனைகள் தேவை. நான் எந்த விதத்திலும் புதிய சிந்தனைகளை கொண்டு வர தடையாக இருந்தேன் என்று தெரிஞ்சுக்கலாமா? மிஸ்டர் ராஜாராமன், உங்கள் மேலே எனக்கு எல்லா மரியாதையும் உண்டு, ஆனால் டிசிப்ளின் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் சரியில்லை தான். ஓ, நீல சொக்கா தானே, இப்போ சரியாக தானே போட்டுருக்கேன். அது இல்லை, ஆட்டிடியூட், மனோபாவம், அது எனக்கு பிடிக்கவில்லை. ஒரு வாரத்தில் கேத்தன் அடிக்கடி என் அறைக்கு வந்து நீண்ட நேரம் இரவு எட்டு மணி வரை ஆஃபீஸை எப்படியெல்லாம் மாற்றுவது என்ற பலவித யோஜனைகளை சொன்னான். அதில் ஒன்று, ராஜாராமா ரொம்ப பொய் சொல்கிறார், அவரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றான். என்ன அப்படி சொல்கிற? கம்பெனி புள்ளி விவரங்கள் அத்தனையும் அவர் கத்துப்படி. அப்படித்தான் முதல்ல நினச்சேன். ஒரு காலிபரேட்டரின் விலை கேட்டேன், எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது டாலர் என்று சொன்னான். இத்தனை துல்லியமாக சொல்கிறத நம்பி கஸ்டமருக்கு கொட்டேஷன் கொடுத்துட்டேன். உண்மை விலை நாலாயிரம் டாலர். கான்ட்ராக்ட் போச்சு, கம்பெனிக்கு ஐம்பது லட்சம் நஷ்டம். அப்படியா? எனக்கு என்னவோ வேண்டுமென்றே செய்கிறார் என்று தான் தோன்றுகிறது. ஒவ்வொரு தகவலையும் செறிவாக்க வேண்டியிருக்கிறது. அவர் தன்னிச்சையாக தரும் தேதிகள், புள்ளி விவரங்கள் அனைத்தும் தப்பு. வாய்க்கு வந்ததை சொல்றார். அவரை என்ன செய்யலாம்? சொன்னேனே, வீட்டுக்கு அனுப்புங்க. இந்த ஆளை நம்பி ஒரு காரியமும் ஒப்படைக்க முடியாது. நான் ராஜாராமனுடன் பேசி பார்க்கிறேன். விஆர் கொடுத்து கோல்டன் ஹேண்ட்ஷேக்கில் அனுப்பிவிடலாம். அவரால் ஏற்பட்ட நஷ்டத்துக்கு டிஸ்மிஸ் செய்திருக்க வேண்டும். இப்போதே கூப்பிட்டு சொல்லிவிடுங்கள், வெளியே காத்திருக்கிறார். கேத்தனை எனக்கு பிடித்திருந்தது. என்னை போலவே வெட்டு ஒன்று துண்டு இரண்டு மனோபாவம். இந்த கால இளைஞர்களின் அடையாள புருஷன். சுருண்ட முடி, சிவந்த மெல்லிய உதடு, ஒரு பெண்ணினுடையது போல நீண்ட விரல்கள். எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. பிரம்மச்சாரி. சதா சர்வ காலமும் என் அறையிலேயே பழிகிடப்பான். ராஜாராமை அழைத்தேன். வந்ததும் உட்காரச் சொன்னேன். எங்கள் இருவரையும் கடுமையாக, விரோதமாக, சந்தேகமாக பார்த்தார். கண்ணில் ஒரு பக்கம் துடிக்க ஆரம்பித்தது. உட்காருங்க. பரவாயில்ல, நிற்கிறேன். சொல்கிற விஷயத்தை சுருக்கமாக சொல்லிட்டா லேட்டாகிடுத்து, டாக்டர் கவலைப்பட்டுருப்பா. ஃபோன் பண்ணலையா என்றார் கேத்தன். வீட்டில் ஃபோன் இல்லை. கேத்தன் என்னை பார்த்து இன்னொரு பொய் என்றான். என் பேரில் ஃபோன் இல்லை, அது எங்கள் அத்தின் பேர் ஃபோனு. இதான் சார் உங்கள் ப்ராப்ளம். சின்ன விஷயத்துக்கெல்லாம் பொய் சொல்கிறேன், அது ஆஃபீஸ் லாபத்தை பாதிக்கிறது. ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? பன்னிரெண்டு சொல்கிறேன். இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும் ராஜாராமன், நீங்கள் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் போகிறீங்களா? இல்லை, இப்போ போகிறதா இல்லை. ஐம்பத்தி மூணு வயசில் போனால் தான் மேக்ஸிமம் பெனிஃபிட்டு. உங்களுக்கு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்கறதா இருக்கும் என்றான் கேத்தன். அவர் அவனை பார்க்காமல், நான் வாங்க மறுத்துட்டா மறுத்துட்டா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் படி ஒரு மாதம் நோட்டீஸ் கொடுத்து டெர்மினேட் பண்ணிவிடுவோம். நான் அந்த அளவுக்கு போக வேண்டாமேன்னு பார்க்குறேன். நீங்கள் மரியாதையை விஆர் கொடுத்துட்டா என்ன சார் அது? நேற்று வந்தவன் இருபது வருஷமாக இந்த ஆஃபீஸில் ஓடா உழைச்சவனா வீட்டுக்கு போக சொல்கிறதாவது? இதுக்கு ஒரு டீசென்சி முறை கிடையாதா? டீசெண்டாக தான் சொல்லி பார்க்குறேன், நீங்கள் கேட்க மாட்டேன்றீங்களே. பாருங்கள், உங்களுக்கு வயசாகிடுத்து, கொஞ்சம் பைசாயிட்டல். எந்த விதத்தில் சொல்லுங்கோ, எனக்கு இந்த ஆஃபீஸில் தெரியாது என்னன்னு சொல்லுங்கோ. டிஎஸ்பின்னா என்னன்னு தெரியுமா? இப்போ வர கருவிகள் அனைத்திலையும் டிஎஸ்பி உபயோகப்படுத்துகிறா. அவர் மௌனமானார். சில காரியங்களுக்கு வயசும் அனுபவமும் எதிரியாகவே இருக்கும் தெரியுமா? நான் எதுக்கு முதலாளிகிட்ட இதை பற்றி கடிதம் எழுதி கொடுக்க விரும்புகிறேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் முதலிலிருந்தே என் மேல் வெறுப்பு. அதை எப்படியாவது பழி தீர்த்துக்க விரும்புகிறேன். What nonsense! என் பொண்ணு இந்த ஆஃபீஸில் வேலைக்கு வந்து சேர்ந்தபோது இதே கேத்தன் அவளை எத்தனை முறை கணக்கு பண்ண பார்த்து முடியவில்லை. ஒரு முறை கேன்டீனில் அடிச்சிருக்கா. ரகுநாதன் சாருக்கு இதெல்லாம் தெரியாது, அவளா விலகின்றுட்டா. அதை அதனால் என் மேலே பழி தீர்த்துக்கிறான். கேத்தனை பார்த்தேன், எனக்கு சிரிப்பு வந்தது. உங்கள் பெண்ணு கருப்பா சிவப்பான்னு கூட தெரியாது ராஜாராமன், எதுக்கு இப்படி பயங்கரமாக பொய் சொல்கிறீங்க? அவர் சற்று நேரம் அமைதிக்கு பின் தன்னை நிம் நிமிர்த்தி உயர்த்தி கொண்டு, ஆல்ரைட், ஜூன் முதல் தேதியிலிருந்து போயிடுறேன்.
கேத்தன், நத்திங் டூயிங், நாளையிலேருந்து ஆஃபீஸ் வர வேண்டாம். கேத்தன், ப்ளீஸ், பன்னிரெண்டு நாளில் என்ன வந்துடும்? ராஜாராமன், நீங்கள் ஜூன்லேருந்து ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கங்க. உனக்கு தெரியாது, இவர் இதற்குள் இவர் பல பொய்களை சொல்லி திரிக்க வல்லவர். இவர் டாக்டர் பேர் கூட தெரியாது, என்னோ பேத்தரா இருப்பார் என்றான். சமாளிக்கலாம், கவலைப்படாத. அவர் போன பின் நீ அவரை முழுசா வெறுக்கிறாய் இல்லையா? உலகத்தில் யாரையும் அவ்வளோ வெறுக்கக்கூடாது. என்ன ஒரு அபாண்டமான பொய் சொல்கிறான் பார். இவர் டாக்டரை நான் கணக்கு பண்ணினேன்னா எனக்கு கல்யாணம் ஆக போகிறது சுஷ்மா என்ற அழகான பெண். அப்படியா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். சொல்லவே இல்லையே. கல்யாணத்தை தள்ளி போட்டிருக்கேன். இந்த ஆஃபீஸ் டேர்ன் ஓவர் நூறு கோடி தாண்டுற வரையில். That's great Ketan என்று அவன் கையை பற்றி குலுக்கினேன். அதற்கப்புறம் ராஜாராமன் விவகாரத்தை ஏறக்குறைய மறந்துவிட்டோம். அவருக்கு பிரிவு உபச்சாரம் நடத்துவதாக நோட்டீஸ் போர்டில் இருந்தது. அதன் கீழ் மேனேஜ்மெண்ட் தம்பதிகள் இதில் கலந்து கொள்வார்களா என்று பேனாவில் எழுதி அருகே ரெண்டு இதயங்கள் வரையப்பட்டிருந்தன. நான் அதன் முழு அர்த்தத்தையும் முதலில் உணரவில்லை. கேத்தன் தான் கோபத்துடன் வந்து சொன்னான், மேனேஜ்மெண்ட் தம்பதிகள் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன புரியலையே. உங்களுக்கு எனக்கும் உறவில் தாம்பத்தியம் இருப்பதாக. நான்சென்ஸ் என்று சிரித்தேன். எல்லாம் ராஜாராமன் வேலை. இதை இப்படியே விட்டு வைக்கக்கூடாது. ராஜாராமனுக்கு விஆர் கொடுக்க வேண்டிய அவசியம் வந்துவிட்டது. டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்றான். யோசிக்கிறேன். மத்தியானம் என்னை முதலாளி அவசரமாக வந்து பார்க்க சொன்னார். அதற்காக ஹெட் ஆஃபீஸ் போனேன். ரகு, இந்த கடிதாசியை பாரு. டைப் அடிக்கப்பட்டிருந்த அந்த கடிதம் இறுதியில் கையெழுத்தில்லை. மொட்டை கடிதாசி எல்லாம் படிக்கக்கூடாது சார், அது ஒரு விதமான கோழைத்தனம். முதல்ல படியேன். நான் படிக்கும்போது என்னப்பா நடக்கிறது ஆஃபீஸில்? இருபது வருஷமாக கம்பெனிக்கு ஓடா உழைச்சவனை திடீர்னு வீட்டுக்கு போன்னு துரத்துற. அப்புறம் இது ஜிஎம் ரகுநாத்துக்கும் ஏஎம் கேத்தனுக்கும் பழகும் விதங்களில் இந்த ஆஃபீஸில் கேள்விக்குறியாக இருக்கிறது. இருவரும் இரவு பத்து மணி வரை கதை சாத்தி கொண்டு அறையில் தங்குகிறார்கள். ஒரு முறை மோகன்குமார் தற்செயலாக உள்ளே நுழைந்து அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி இணைத்து, பா அபாண்டம் சார், this is atrocious. மோகன் குமாரை கேளு சார், இதை எங்கிட்ட விட்டுடுங்க. எந்த டைப்ரைட்டில் அடித்தது, யார் அடித்ததெல்லாம் கண்டுபிடிச்சி. அவரை கவனிக்காமல், ரகு உனக்கு வயசு என்ன? முப்பத்தஞ்சு சார். நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கல? நான் அவரை நேரடியாக சுட்டெரிப்பது போல பார்த்தபோது அவர் பார்வை சிரித்தது. அது என் சொந்த விஷயம் சார். இது பெரிய ஸ்கேண்டல் ஆகிடும் போல இருக்கு. அதனால் கொஞ்ச நாளைக்கு கல்கத்தா ஆஃபீஸ்க்கு கேத்தன் அனுப்பிடு. என்ன சார் இது? நீங்களும் இதை நம்புறீங்களா?
நம்பிக்கை பிரச்சனை வேற, ஆஃபீஸ் சூழ்நிலை வேறப்பா. எனக்கு புரியல சார். சந்தேகங்கிறது ஒரு விஷ விதை மாதிரி. நானே இப்படி உன்னை கேட்டேன் பாரு, அது தப்பு தான். ஆஃபீஸில் உள்ள சாதாரண ஜனங்களும் கிளர்க்குகளும் பியூன்களும் எப்படியெல்லாம் இந்த விதை வேலை செய்யும் அப்படிங்கிறத யோசிச்சுப்பாரு. ராஜாராமனுக்கு ஸ்டாஃப் சப்போர்ட் நிறைய இருக்குது. அவரே இந்த மாதிரி எழுதியிருக்க மாட்டார். யூனியனில் யாராவது கூட செஞ்சுருக்கலாம். விஷமைகள் ஜாஸ்தி இந்த ஆஃபீஸில். அப்படின்னா வதந்தியை கிளப்புறவங்க வெற்றி பெற்ற மாதிரி ஆயிடுதே, ஏன் அப்படி எடுத்துக்கணும்? நான் எதுக்கும் யோசிச்சு சொல்கிறேன் சார். இந்த லெட்டரை எடுத்துன்னு போகிறேன். ஆஃபீஸ் திரும்பியதும் கேத்தனிடம் அந்த கடிதத்தை காட்டினேன். அவன் அதை படித்து முடித்து ஜோக் படித்தது போல சிரித்தான். This is too much. Rajaraman இந்த அளவுக்கு ஒரு விளிம்புக்கு போவார்னு நான் எதிர்பார்க்கல. வெறுப்புங்கிறது இப்படியா முடிவெடுக்கும்? முதலாளி என்ன சொன்னார்? உன்னை தற்காலிகமாக கல்கத்தா அனுப்ப சொன்னார். அப்போ அவரும் இந்த கந்தல் கடுதாசியை நம்புற மாதிரி தானே அர்த்தம். கேத்தன் சற்று நேரம் யோசித்தான். நான் சொல்கிறபடி செய்யுங்க ரகுநாத். முதலாளி கிட்ட அடித்து சொல்லிடுங்க, மாத்தல் கீத்தல் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி பூச்சாண்டியெல்லாம் உண்மை உண்மை கலப்பை இல்லாத வதந்திகளுக்கெல்லாம் விட்டு கொடுத்தா ஆஃபீஸ் சூழ்நிலையே பாழாயிடும். நாளையிலேருந்து ராஜாராமன் இந்த ஆஃபீஸ் பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது. பிரிவு உபச்சாரம் கூட ஆஃபீஸில் நடத்தக்கூடாது. நான் தான் இந்த ஆஃபீஸில் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன். அது அவருக்கு சம்மதம் இல்லைன்னா நான் ராஜினாமா கொடுத்துட்றேன். நீ எதுக்கு கொடுக்கணும்? எனக்கு தெளிவாகி விட்டது. டன் என்று அவனை கையை குலுக்க முற்பட்ட போது கேத்தன் வணங்கிவிட்டு வெளியே சென்றான். அந்த செயலை நான் இரவு முழுவதும் யோசித்து பார்த்தேன். மறுதினம் அதிகாலையில் ஆஃபீஸ்க்கு வந்த வந்து என் ராஜினாமா கடிதத்தை முதலாளிக்கு அனுப்பிவிட்டேன். அவர் அலறி பதறிக்கொண்டு ஆஃபீஸ்க்கு ஓடி வந்தார். எதுக்குப்பா? நான் சொன்னது தப்பு தப்பு. நான் அதெல்லாம் நம்பிட்டேன்னு நினைக்கிறியா? இல்லைப்பா இல்லை, என்னை மன்னிச்சிரு. நான் கேனத்தனமாக உங்ககிட்ட பேசிட்டேன். அந்த ஆஃபீஸில் உள்ள அத்தனை பேரையும் இழக்க தயாராக இருக்கேன், ஒன்றும் இல்லை. இல்லை சார், நான் தீர்மானித்தது தீர்மானித்தது தான். ஏன் ஏன் ஒரு வதந்திக்கு பயந்துட்டா? அது வதந்தி இல்லை, நிஜம் என்பதை எப்படி அவரிடம் சொல்ல முடியும்? பொய். என்ன ஒரு சிறுகதை, என்ன ஒரு விவரிப்பு. ரொம்ப கிரிப்பிங்காக எல்லாம் நடக்கிறச்சே நம்ம கூட இருந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுத்துட்டு எண்டில் அவரோட ஸ்டைலில் ஒரு முடிவை கொடுத்து விட்ருவார். இது வந்த புதுசில் நானே விரும்பி படித்த கதை. நிறைய யங்ஸ்டர்ஸ் ரொம்ப அட்ராக்ட் பண்ண கதை. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். வழக்கம் போல் நீங்கள் அது நிச்சயமாக எல்லோரும் நன்றாக விரும்பி கேட்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.